அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்ல முறையில் அதிக பணம் சம்பாதிக்க ஒரு வழி வகுத்து சொல்லி எழுதுறீங்க. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா அடியனுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும், பொதுமக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு நல்ல விளக்கமாக சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப அற்புதம், ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டுக்கிறீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஐயா, இன்றைக்கு வந்து 18வது கேள்வி. அதாவது ரொம்ப அற்புதமான கேள்வி, ரொம்ப சிறப்பான கேள்வி. மனித வாழ்க்கைக்கு, எல்லா மனித வாழ்வுகளுக்கும் இது தேவைப்படக்கூடிய கேள்வி. நல்ல முறையில் அதிகம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற கேள்வி கேட்டிருக்கிறாரு. நாம் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில நல்ல முறையில தான் அதிகம் பணம் சம்பாதிக்கணும். அப்போ எல்லாருமே என்ன பண்ண, நல்ல முறையில இருக்குன்னா அதிகம் எப்படிப்பா பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அதுக்கு வழி, அற்புதமான வழி இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நல்ல முறையில அதிகம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழியை நான் கற்று வச்சுன்னு இருக்கிறேன். அதை எல்லா மக்களுக்கும் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன். அதையெல்லாம் நல்ல முறையில் அதிகம் பணம் சம்பாதிச்சுன்னு இருக்கிறாங்க. நானும் அதே முறையில தான் சம்பாதிச்சுன்னு இருக்கிறேன். அதை நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதை நல்ல முறையில் செய்யணும். இப்போ ஒரு காலகட்டத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா தச்சு வேலை செய்துன்னு இருந்தேன். அப்போ அந்த தச்சு வேலையை எப்படி செய்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவாங்க. அது போல அந்த செய்யற தொழிலை நான் தெய்வமா மதிச்சு அவங்க யாரு வேலை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் திருப்தியா அந்த வேலையை செய்து முடிச்ச பிறகு நான் ஒரு 10,000 ரூபாய் கேட்டிருந்தேன்னா கூட அந்த 10,000த்துக்கு மேலே எனக்கு ஒரு 1000 ரூபாய் மேலே போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த தொழில் செய்யறத நல்ல முறையில செய்து எனக்கு 10,000 ரூபாய் நல்ல லாபம் தான். ஆனால் அவங்களுக்கு திருப்தியாகவும் ரொம்ப நியாயமாகவும் நேர்மையாக செய்து கொடுக்கும்போது எனக்கு மேலேயும் பணம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுபோல நாம எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை நாம மதிச்சு செய்து வர மக்கள்கிட்ட அன்போட மரியாதையோட நம்ம செய்தோம்னா, அது வியாபாரம் இருந்தா கூட சரி, ஒரு வியாபாரம் பண்ணின்னு இருப்பான், நமக்கு வர கஸ்டமர் தான் நமக்கு தெய்வம் போல. அது எந்த தொழில் செய்தாலும் சரி, ஒரு பங்க் கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு மளிகை கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தாலும் சரி, ஆனால் வரவங்க யாரு நமக்கு அது ஒரு ரூபாய்க்கு வாங்குறோம்னா இருந்தாலும் நமக்காக அதில் ஒரு 10 ரூபாய் 10 பைசா நமக்கு கிடைக்கும். அப்போ அவங்களால நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், அவங்கள நமக்கு மரியாதை கொடுத்து அந்த பொருள் நம்ம கொடுத்து அனுப்புறோம். அந்த தொழிலை எந்த தொழில் செய்தாலும் அதில் மரியாதை, அதை அன்போடு நம்ம செய்யும்போது அந்த தொழிலே நம்மளை வந்து காப்பாற்றி விடும். அதுபோல் அடியேன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, முதல் வந்து தச்சு தொழில் செய்திருந்தேன், அதை நல்லா சம்பாரிச்சேன். அந்த தொழிலேருந்து அப்படியே முன்னேறி மரக்கடை வச்சேன். எல்லாரும் சொல்லுவாங்க டிம்பர்னு சொல்லுவாங்க, அதை வச்சேன். அந்த தொழிலை அப்படியே செய்து நல்லா சம்பாரிச்சேன். அதுக்கப்புறம் இந்த ஓல்டு ஃபர்னிச்சர் கடைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதில் நல்லா சம்பாரிச்சேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு சொல்லுவாங்க, அதாவது நிலத்து மேலே பணம் போட்டு பணம் சம்பாதிக்குதுன்னு. அப்போ நான் இந்த இடத்த போய் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னா அது எந்த இடத்துல வாங்கினா எப்படி அது நல்லா அபிவிருத்தி ஆகும்னு எனக்கு தெரியும். அந்த 5 லட்ச ரூபாய் இடம் வாங்குறது ஒரு 3-4 வருஷத்துக்குள்ள அது 10 லட்சமா மாறிடும். அப்போ அது போல நல்ல முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிக பணம் சம்பாதிச்சிருக்கிறேன். அது போல பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வகை தெரியாத போட்டு பணத்தை விட்டுருவாங்க. அப்போ அது கூட ஒரு முறை இருக்குது, அதை எப்படி சம்பாதிக்கணும். அது போல நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு படிப்பு கம்மி தான், ஆனால் பொருள் ரொம்ப அற்புதமாக உணர்ந்து எதை எதில் வாங்கினா நமக்கு எப்படி எப்படிலாம் லாபம் கிடைக்குன்றதுக்கு அந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். அது என்ன பண்ணுச்சுன்னா ஒரு 10 லட்ச ரூபா போட்டால் அது ஒரு 50 லட்ச ரூபாவா நமக்கு மாறிடுச்சு. அப்போ அந்த 50 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் மறுபடியும் இடம் வாங்கி கொடுக்குறேன். அந்த 50 லட்சம் 80 லட்சமா மாறி இப்படிதான் வந்து நம்மளுடைய பணம் அபிவிருத்தி, அதை தான் மணி மல்டின்னு சொல்லுவாங்க. அது போல பணம் அபிவிருத்திக்கு உண்டான வழியை வகுத்து நல்ல முறையில அதிகம் பணம் சம்பாதிக்கிற வழியை நான் கற்று வச்சுக்கின்னு அதை சம்பாதிச்சு நான் என்ன பண்ணேன்னா, நான் எப்போ என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன் இந்த பணத்துக்காக. இப்போ நான் வரவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளால முடிந்த உதவியை, அதாவது நல்லா நம்மளால முடிஞ்ச சாப்பாடு அதெல்லாம் கொடுத்து போகும்போது அவங்களுக்கு ஏதாவது பணத்தை கொடுத்து நான் அனுப்புவேன். அதே போல அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க, பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியல, அவங்களுக்கு வழியை நான் கற்றுக் கொடுக்குறேன். அது போல நான் என்ன இதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, கணியன் பூங்குன்றனார் சொல்றார், யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்றார். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் எனக்கு சொந்தக்காரன், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இடமே எனக்கு சொந்த இடம்ன்றார். அதே போலதான் அடியேன் இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் நான் சொந்தக்காரனா நான் நினைச்சு வாழறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் சீரும் சிறப்புமா இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணும். இந்த நோய் இல்லாம இருக்கிறதுக்கு தான் நான் சித்த வைத்தியம் கத்துக்கினேன், அதை இலவசமா நான் பண்றேன். ஆகையால அதுவும் நான் உங்களுக்கு கத்துத்தரேன். அப்ப நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்க எல்லாருக்கும் நான் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். அதனால நீங்க வாங்க, இந்த வீடியோவை எல்லாம் பார்த்து நீங்க என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த நாம எப்படி அனுபவிக்கிறோமோ அது போல மற்றவங்களுக்கு இதை தெரிவிக்கணும்.
அதுதான் நம்மளுடைய பண்பு. நாம வந்து ஏதேதோ ஒரு விஷயத்துக்கு லைக் பண்றோம், ஷேர் பண்றோம், சப்ஸ்கிரைப் பண்றோம். நல்ல விஷயத்தை பார்த்து எல்லோரும், இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுன்றத உங்க வாழ்வில் நீங்க அந்த நல்ல எண்ணத்தோட நீங்க அதை செய்யுங்க. உங்க வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள் என்று உங்களை அனைவரையும் வாழ்த்துகின்றேன். வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிரினும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஐயா, இந்த உலகத்துல ஒரு நல்ல முறையில பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல ஒரு விளக்கம் தான், ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இந்த உலகத்துல அனைத்து மக்களும் ஒவ்வொரு மனிதனும் இதை புரிஞ்சுக்கின்னு நல்ல முறையில நடப்பாங்கணும், அவங்களும் அதை பின்பற்றுவாங்கன்னு நான் நம்புறேன். நன்றி. அடுத்த எபிசோட்ல ஐயாவை மீண்டும் ஒரு நல்ல கேள்வி மூலமா சந்திக்கிறேன். நன்றி.